Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ஆர்ஜே பாலாஜி நடிப்பில் தேட்டரில் ரிலீஸ் ஆன சிங்கப்பூர் சலூன் மூவி இந்த வாரம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி டென்ட் கொட்டா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி கலந்த டிராமா மூவி. அடுத்து அசோக் செல்வன் மற்றும் சாந்தனு நடிப்பில் தேட்டரில் ரிலீஸ் ஆன ப்ளூ ஸ்டார் மூவி இந்த வாரம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி டென்ட் கொட்டா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஸ்போர்ட்ஸ் டிராமா மூவி. அடுத்து யோகி பாபு நடிப்பில் தேட்டரில் ரிலீஸ் ஆன தூக்குதுரை மூவி இந்த வாரம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி டென்ட் கொட்டா ஓடிடி மற்றும் சிம்பிளி சவுத் ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி கலந்த ஹாரர் மூவி. அடுத்து அருண் விஜய் நடிப்பில் தேட்டரில் ரிலீஸ் ஆன மிஷன் சாப்டர் ஒன் மூவி இந்த வாரம் நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து நந்திவர்மன் மூவி இந்த வாரம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி டென்ட் கொட்டா ஓடிடியில் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இது ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி. அடுத்து விதார்த் நடிப்பில் தேட்டரில் ரிலீஸ் ஆன டெவில் மூவி இந்த வாரம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி டென்ட் கொட்டா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா கலந்த ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து மோகன்லால் நடிப்பில் ரீசெண்டா தியேட்டரில் ரிலீஸ் ஆன மலைக்கோட்டை வாலிபன் மூவி இந்த வாரம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து மியா கல்ஃபாங்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து பவுசர்ங்கிற மலையாள வெப் சீரிஸ் இந்த வாரம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அமேசான் பிரைம்ல தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி மற்றும் கன்னடம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் கலந்த டிராமா வெப் சீரிஸ். அடுத்து த இந்திராணி முகர்ஜி ஸ்டோரி பரிட் ட்ரூத்துங்கிற ஹிந்தி வெப் சீரிஸ் இந்த வாரம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டாக்குமெண்ட்ரி வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வார ஓடிடியில ரிலீஸ் ஆகுது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.